Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுட சுட காரமான ஒரு sambar sadam தான். நல்ல மணமாகவும் இருக்கும். ஒரு கப்பளவுக்கு புழுங்கல் அரிசி, நம்ம டெய்லி சாப்பாட்டுக்கு என்ன அரிசி யூஸ் பண்ணுறோமோ அதுதான். அரை கப்பளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ அதை குக்கருக்கு மாற்றிக்கிறேன். இது கூட நம்மளுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் காய்கறிகளை கட் பண்ணும் போது நல்லா துண்டு துண்டாக பெரிய பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சவுசவுக்காய், கத்திரிக்காய், கேரட் இதுதான் ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்ட பீன்ஸு, உருளைக்கிழங்கு இருந்தாலும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயத்தை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்து முழுசாகவே நம்ம ஆட் பண்ணிக்கணும். கட் பண்ணி போட வேண்டாம். ஒன்றரை கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்துருக்கிறதுனால ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இது கூட நம்ம இப்போ மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு விசில் விட போகிறோம். அரிசியும் பருப்பும் ஊற வச்சதுனால சீக்கிரத்திலே நல்லா குக் ஆயிரும். அதனால் ஒரு மூணு விசில் மட்டும் விட்டாலே போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி விட்டுறதும். இந்த சாதம் ரெடி ஆகிறதுக்கிட்டே நம்ம கொஞ்சம் பொடி, அப்புறம் இதுக்கு புளி கரைசல் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்ல சாம்பார் பொடி திரித்து இதோட ஆட் பண்ணும் போது சாதம் நல்ல மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும், சூப்பராக sambar sadam நம்ம சாப்பிட்றலாம். பொடி வறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். வெந்தயம், மல்லி, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், நாலு வத்தல் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் மணம் வந்த பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ண போகிறேன். கசகசாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சில்லி ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வறுத்து விட்டுக்கிறோம். வறுத்ததும் இதை அப்படியே நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி மாதிரி திரித்து எடுத்துக்கலாம். இதே பாத்திரத்திலேயே இதுக்கு தேவையான புளி தண்ணி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ sambar sadam ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எல்லாம் நல்லா வெந்து ஒன்று போல் வந்திருக்கு. தாளிக்கும் போதே புளி தண்ணியை விட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கிற ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு வெடிச்ச அப்புறம் இது கூட நம்ம வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். ஏற்கனவே வத்தல் பொடியோடையே நம்ம திரிச்சு எடுத்துக்கிறோம். பச்சை மிளகாவையும் மூணு கீரி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம். லைட்டாக வறுத்து விட்டுக்கிற போகிறோம்.
ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம கரைச்சி ஆட் பண்ண போகிறோம். மல்லி இலையும் போட்டு இதோடையே கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ புளி கரைசலை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே எடுத்து அப்படியே நம்ம குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சாம்பார் சாதத்தோட இதை ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். அடுப்பை ஆன் பண்ணி சாம்பார் சாதத்தை இப்போ அடுப்பில் வச்சுட்டு கொதித்த இந்த புளி தண்ணியையும் ஊற்றிட்டு அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். நல்லா கிளறி விடணும். புளி தண்ணி எல்லா சாதத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இதெல்லாம் கிளறின பிறகு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த பொடியை இதோட ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடி ஆட் பண்ணுறது தான் இந்த சாம்பார் சாதத்தில் நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இப்போ இதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு இறக்கி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. சூப்பரான sambar sadam ரெடி ஆயிரும். இதில் தேங்காய், மல்லி, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி பொடி செஞ்சு sambar sadam செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நல்லா சுட சுட ஈஸியான ஒரு lunch recipe ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்க அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா நல்லா மணக்க மணக்க இருக்கும் sambar sadam.